இங்கே ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்கிறாங்க, டே செழியா, என் மனசு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மாறுது. ஏன்னா உங்கள் அப்பா இங்கே வந்ததுலேருந்து உங்கள் அம்மா மனசுலையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் தெரியுதுடா. ஏன்னா முதல்ல எல்லாம் ஆரம்பத்தில் உங்கள் அப்பா இங்கே வந்த உடனே ஏதாவது சொன்னால் முறைச்சி பாப்பா உங்கள் அம்மா பாக்யா. ஆனால் இப்போ எல்லாம் கொஞ்சம் சிரிச்சுக்கிறா. அவன் மனசுக்குள்ளேயே அவளுக்கு தெரியுது மாறுதல். அப்படியே இருந்தால் எப்படியோ கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான்டா இந்த ஜென்மத்தில் நான் கண் குளிர பார்க்க ஆசைப்படுற ஒரே விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே செழியன் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறாரு, ஆமாம் பாட்டி, எப்படியோ எங்களுக்கும் எனக்கும் இனியா எல்லாத்துக்குமே சந்தோஷம்தான் அப்பாவும் அம்மாவும் இப்படி சேர்ந்து வாழ்கிறது. ஏன்னா பாவம் அம்மா இத்தனை நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இனிமேல் இருக்க போகிற காலம் எல்லாம் அப்பா கூட இருந்தால் தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருக்கிறத பார்த்து அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் அதுக்கு உடனே இப்போவே உங்கள் அம்மா இப்போ மாறிட்டான்னு நாம அவளை நம்ப முடியாது. ஏன் உங்கள் அம்மா பாக்யாவை முழுசாக நம்ப முடியாதுன்னு சொல்கிறேன்னா, அதுதான் உங்கள் அப்பா மேலே வேற கேஸ் கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா கடைசியாக அவ கூட பிரச்சனை பண்ணினானே, அதுதான் கெட்டுப்போன கரிய கலக்கி அந்த விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கா உங்கள் அம்மா. மறுபடியும் அந்த வக்கீலுங்க போலீஸுங்க எல்லாரும் உங்கள் அம்மா மனசை கிளறி அந்த கேஸ் விஷயமா பேச ஆரம்பிச்சா உங்கள் அப்பாவை கூட வெளியில் தூக்கி வீசிட்டு ஸ்ட்ராங்காக இருந்துக்குவா கேஸுக்கு உறுதியாக. அதனால் அந்த கேஸு மறுபடியும் கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் இவகிட்ட அப்படியே கோபியை நெருங்க விட்டு பழக விட்டு அந்த கேஸை எப்படியாவது வாபஸ் வாங்க வைக்கணும்டா செலியா. அதுக்காக நம்ம ஒரு ஏற்பாடு பண்ணலாம், நீ அதுக்கு ஒத்துழைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க செழியன் கிட்ட. உடனே செழியன் சொல்கிறாரு, சொல்லுங்க பாட்டி, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாழ்றதுக்காக நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுறேன். ஏன்னா இதனால் எனக்கும் இனியாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் குழந்த இனியாவோட குழந்த எல்லாருமே பாட்டி தாத்தா அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்து வளர்ந்தாங்கன்னா அவங்களுக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதனால் அப்பா இனிமேல் இங்கே தான் அம்மா கூட தான் இருக்கணும், அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் இனியாவும் சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் எனக்கு என்னடா பயமாக இருக்குன்னா உங்கள் அப்பா மறுபடியும் அந்த ராதிகா அப்படி இப்படின்னு ஏதாவது மயூரி அது இதுன்னு ஏதாச்சும் பாசமாக நினச்சிட்டு அவள் பின்னாடி போயிட்டா மறுபடியும் அவனை திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வரவே முடியாதுடா. அவளுக மாயக்காரிக, எப்படியோ மாயம் மந்திரம் அது இதுன்னு பண்ணி உங்கள் அப்பாவை திரும்பவும் பிடிச்சி வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்மளால் அவனை இங்கே கூட்டிகிட்டு வர்றது நிச்சயமாக முடியாத ஒரு விஷயமா போயிருண்டா செலியா. அதனால் உங்கள் அப்பாவே அங்கே போக மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு உறுதியாக அவனை மாற்றியே ஆகணும். அதுக்கு பாக்யாவையும் அவனையும் சேர்த்தி வச்சாதான் அது முடியும். அதுக்காக நம்ம ஒரு பக்கம் எங்கேயாவது வெளியில் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்னு ஃபேமிலியோட டூர் போயிட்டு வரலாமா? ஏன்னா அப்படி உங்களை உன்னை இனியாவை என்ன பாக்யாவை எல்லாரையும் ஒன்றா கூட்டிகிட்டு போய் அவன் வெளியில் சுற்றி பார்த்துட்டு வந்தா கோபி மனசு கொஞ்சம் மாறும்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா பாக்யா உங்கள் அப்பா கூட அப்படி ஒரு வாரம் பத்து நாள்னு வெளியில் போயிட்டு வரும்பொழுது அப்போ ஃபுல்லாக உங்கள் அப்பா கூட இருக்கிற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அவளுக்கும் இருக்கும். அதனால் அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அப்பாவை பார்த்து இப்போ இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வர்றா. முழுசாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல திரும்பி வரும்போது. அதனால் உங்களோட ஒர்க்கையெல்லாம் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு ஒரு பத்து நாள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாண்டா செலியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்லும் பொழுது உடனே இனியா சொல்கிறாங்க, ஐ ஜாலி, வெளியில் டூர் போக போகிறோமா, அதுவும் டேடி மம்மி நீங்கள் நான் எல்லாரும் ஃபேமிலியோடையா, அப்படின்னா எழில் அண்ணா ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு தான் போகணும், அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு இனியா சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, டேய் யாரை வேணாலும் மாற்றிடலாம்டா, ஆனால் அந்த எழில் பையன் இருக்கானே அவன் சரியான பிடிவாதக்கார, அவன் அப்படியே உங்கள் தாத்தா மாதிரி நல்லவனாக இருக்கிற வரைக்கும் நல்லவனாக இருப்பான். அவனுக்கு யாராவது பிடிக்கலைன்னா யாராக இருந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பான். அப்படித்தாண்டா என் வீட்டுக்காரர் உங்கள் தாத்தாவும் இருப்பார், அப்படியே அவனுக்கு அவரோட புத்தி, அதனால் அவனை மாற்ற முடியும்னு நம்பிக்கை எனக்கு இல்லை. இருந்தாலும் சரி முயற்சி பண்ணி பார்ப்போம். உங்கள் அம்மா பாக்யா கூட மனசு மாறி உங்கள் அப்பா கோபியை ஏற்றுக்குவா, ஆனால் அந்த எழில் பையன் இருக்கானே அவன் என் மகன் கோபியை அப்பாவா அவன் ஏற்றுக்கவே மாட்டான். எனக்கு அது வேற ஒரு பெரிய கவலைடா, சாகிறதுக்குள்ளே எப்படியாவது எழில் மனசுலையும் உங்கள் அப்பா மேலே இருக்கிற குற்ற உணர்ச்சி எல்லாம் போயிடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எழிலை பற்றி கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க செழியன் கிட்டையும் இனியா கிட்டையும். அதுக்கு இனியா சொல்கிறாங்க, பாட்டி விடுங்க அந்த கவலையெல்லாம், அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னன்னா நாம் ரெண்டு பேரும் எப்படியாவது எழில் அண்ணாவை சரி செய்து அப்பா கூட பேச வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவங்கள எப்படியாவது டூருக்கு கண்டிப்பாக கம்பல் பண்ணி கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுறோம் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சந்தோஷமாக டூர் போகிறத பற்றின பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அங்கே ராதிகா வீட்டில் மயூரிக்கு சரியான காய்ச்சல். டாக்டர்ஸ் கிட்ட போனதுக்கு வைரஸ் காய்ச்சல் வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. உடனே ராதிகாவும் அவங்க அம்மா கமலாவும் என்னடி பண்ணுறது, மாப்பிள்ளை வேற இந்த சமயத்தில் இல்லை, நீ எதுக்கும் தகவலை மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, ஏன்னா இதுதான் சமயம், நம்ம இது சான்ஸாக வச்சுட்டோன்னா மயூரின்னு சொன்னால் உடனே மாப்பிள்ளை வந்துடுவார், அதனால் எதுக்கும் அவர் காதில் ஒரு தடவை போற்று மயூரிக்கு காய்ச்சல்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராதிகாவோட அம்மா கமலா சொல்கிறாங்க ராதிகா கிட்ட. உடனே ராதிகாவும் ஃபோனை எடுத்து அங்கே கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் கோபி எடுக்கலை. அதனால் ரெண்டு மூணு டைம் விடாமல் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. கோபியோட ஃபோன் அங்கே ஹாலில் சோஃபா மேலே இருக்குது. ஆனால் கோபி கிச்சனில் பாக்யா ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கா. அவகிட்ட போய் நமக்கு இது வரைக்கும் அவள் செஞ்ச ஹெல்ப்புக்கும் இது வரைக்கும் நாம் பண்ணின தப்புக்கும் அவளுக்கு பண்ணின டார்ச்சருக்கும் மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட அப்படியே கொஞ்சம் நெருக்கம் காமிக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ளே பாக்யா வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துக்கே போயிடுறாங்க. ஆனால் சோஃபாவில் அப்படியே அந்த ஃபோன் பக்கத்தில் ஈஸ்வரி உட்காந்துருக்காங்க. அந்த ஃபோனை எடுத்து பார்த்தா திரும்ப திரும்ப நாலஞ்சு டைம் ஃபோன் வந்துட்டே இருக்குது ராதிகா கிட்டேருந்து. உடனே ஈஸ்வரி அதை எடுத்து பார்க்குறாங்க. ராதிகான்னு கால் வந்திருக்கு. உடனே சரி நம்ம அட்டன் பண்ணி பேசலாம், இவளுக்கு ஏன் இவ்வளவு டைம் ஃபோன் பண்ணணும், அதுதான் கோபி எடுக்கலைன்னு தெரிஞ்ச உடனே விட்டுட்டு போக வேண்டியது தானே, அவங்க அம்மா கமலா சொல்லி கொடுத்துட்டே இருப்பா போல, விடாத மாப்பிள்ளைய விட்டுறாத, இழுத்து புடி இழுத்து புடின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிற ஈஸ்வரி கோபி கிச்சனில் இருந்து வரானா வரானான்னு பார்த்துட்டே அங்கே ராதிகாவுக்கு பதில் சொல்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்னடி வேணும் உனக்கு? சும்மா அவன் தான் ஃபோன் எடுக்கலைன்னு தெரியுமில்ல, அவன் உன்னை வேண்டான்னு சொல்லி தானே அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபோனை எடுக்காமல் விடுறான், அது எதுக்கு சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராதிகா கிட்ட கேட்குறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா நான் உங்ககிட்ட பேச விரும்பல, என் கணவர் அங்கிருந்து அவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதுதான் சொல்கிறேன்ல, அவன் உங்ககிட்ட பேச பிடிக்காம தான் என்னை பேச சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து அம்மா மயூரிக்கு சரியான வைரஸ் ஃபீவர், இங்கே ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம், அதனால் அவள் கோபியை பார்க்கறதுக்காக ஆசைப்படுறா, அதனால் கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்ட உடனே ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்துடுது ராதிகா மேலே. ஏய் என்னடி சொல்கிற, உன் பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தால் என் பையன் எதுக்கு வந்து பார்க்கணும்? உன் புருஷன் அதான் நீ முதல்ல கட்டுனையே அந்த புருஷன் இருந்தான்னா வந்து பார்த்துட்டு போக சொல்லு அவன் பிள்ளைய, என் பையன் எதுக்கு வந்து உன் பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு வெடுக்குன்னு கேட்டுடுறாங்க ராதிகா கிட்ட. உடனே ராதிகா கண் கலங்கிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ராதிகா பக்கத்தில் இருக்கிற அவங்க அம்மா கமலா கேட்குறாங்க, ஏய் ராதிகா ஏண்டி அழுகிற, மாப்பிள்ளை ஏதாவது கேட்டுட்டாரா, ஏதாச்சும் தப்பாக பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா அவர் ஃபோனே எடுக்கலை, அவர் எடுக்கிறதுக்கு விடலை போல இந்த அம்மா ஈஸ்வரி. அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவராக அவங்க அம்மாவை எடுத்து பேச சொன்னாரா இல்லை இந்த அம்மாவே எடுத்து அப்படி பதில் பேசுனாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் கண்டிப்பாக இங்கே மயூரியை பார்க்கறதுக்கெல்லாம் வரணும்னு ஆசைப்படுறது தப்புமா, அவர் வரமாட்டார் நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அழுகிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, யாரு அந்த ஈஸ்வரி அம்மாவா ஃபோனில் பேசுச்சு? அப்போ அது மாப்பிள்ளைக்கு தெரியாமல் எடுத்து பேசியிருக்கும், ஏன்னா மாப்பிள்ளை முன்னாடி அப்படி தைரியமாக அது நம்மளை எதிர்த்து பேசாது அப்படின்னு கமலா ஆறுதல் படுத்துகிறாங்க ராதிகா கிட்ட. இரு ராதிகா, இந்த விஷயத்த நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு பாரு, இரு நான் போய் நேர்லேயே மாப்பிள்ளை கிட்ட தகவல் சொல்லிட்டு வரேன், அப்போ என்ன அந்த அம்மா பண்ணுமா அப்போ பார்க்கலாம், ஈஸ்வரி அம்மாவா நானானு அப்படின்னு சொல்லிட்டு கமலா அங்கே பாக்யா வீட்டுக்கு போகிறாங்க. உடனே ஈஸ்வரி, அதுதான் ஃபோன்லேயே நம்ம சொல்லிட்டோமே, இவ எதுக்கு இங்கே நேரில் வந்திருக்கா, என்ன நடக்க போகுதோ கடவுளே, எப்படியா இருந்தாலும் என் புள்ள கோபி திரும்பவும் அவங்க வீட்டு பக்கம் போகவே கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள சாமியை கும்பிட்டு ஈஸ்வரி நின்றுட்டு கேட்குறாங்க, ஏய் இங்கே எதுக்குடி வந்த அப்படின்னு. ஆனால் கமலா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் உங்கள் கூட பேச வரல, என் மாப்பிள்ளை கோபி கிட்ட சொல்கிறதுக்காக வந்திருக்கேன், அதுவும் ஒரே ஒரு தகவல் சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன், அப்புறம் அவர் முடிவு பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமலா கோபி மாப்பிள்ளையை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மாப்பிள்ளை மயூரிக்கு சரியான வைரல் ஃபீவர், என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல, அவ வேற அங்கே பெட்டில் படுத்துட்டு டேடி எப்போ வருவார் டேடி எப்போ வருவாருன்னு முணங்கிட்டே படுத்திருக்கா, உங்களுக்கு ராதிகா கூட சேர்ந்து பிடி வாழ்கிறதுக்கு பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு டைம் வந்து மயூரியை அவளோட ஹெல்த்துக்காக வந்து பார்த்துட்டு போங்க மாப்பிள்ள. மறுபடியும் நீங்கள் ராதிகா கூட சேர்ந்து வாழாட்டியும் பரவாயில்ல, மயூரியை வந்து அடிக்கடி பார்த்துட்டு போங்க, எங்களுக்கு அதுவே ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கோபி கொஞ்சமாவது மனமிளகி ராதிகா கூட வந்து வாழ்வாருன்னு நினச்சிட்டு மாப்பிள்ளையையும் ராதிகாவையும் எப்படியோ மயூரியை காரணமாக வச்சே சேர்த்தி வச்சிடணும் மறுபடியும்னு கமலா நினைக்கிறாங்க.